வணக்கம் நண்பர்களே, இது உங்களுடைய அஞ்சனா டிவி பெருமையுடன் வழங்கும் திரைவிமர்சனம். நாங்க இன்னைக்கு திரைவிமர்சனத்தினூடாக என்ன பார்க்க போறோம் என்றால், நம் நாட்டு இலங்கை கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட தலைமுறை என்கின்ற குறுந்திரைப்படத்தை பத்தி பார்க்கலாம். குறுந்திரைப்படமானது அமல் பாண்டி எனும் இயக்குநரால் இயக்கப்பட்டு, அது மட்டும் இல்லாது நம் நாட்டில் இருக்கின்ற பல்வேறுபட்ட திறமை வாய்ந்த கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு திரைப்படமாக காணப்படுகின்றது. குறுந்திரைப்படமானது பார்த்தீங்கன்னா பெண்களை வந்து முக்கியத்துவப்படுத்தும் அதிக காட்சிகளையும், அது மட்டும் இல்லாது இலங்கையிலும் உலகளாவிய ரீதியிலும் வந்து இருக்கின்ற போதைப் பொருட்களுக்காக விழிப்புணர்வு ஊட்டும் ஒரு குறுந்திரைப்படமாக வந்து காணப்படுகின்றது. இக்குறுந்திரைப்படத்தில் போஸ்டர் கூட தற்போது வெளியாகி நம் நாட்டிலே வந்து பல மக்களிடையே வந்து பாராட்டுக்களை வந்து குவித்த வண்ணமாக வந்து காணப்படுகின்றது. மக்கள் அனைவரும் இந்த இக்குறுந்திரைப்படத்தை வந்து எங்களுடைய திரையரங்களை பார்த்து மகிழுமாறும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அப்படியே மறக்காம எங்களோட அஞ்சனா டிவிக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.